ஏடா சஞ்சய், சஞ்சய், என்னம்மா இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானேம்மா, கொஞ்ச நேரம் தூங்கிக்கிறேனேம்மா. ஏடா ஞாயிற்றுக்கிழமை தூங்கணுமா? நிறைய வேலை கிடக்குது, எந்திரிச்சு வா. ஞாயிற்றுக்கிழமை நிம்மதியா கொஞ்ச நேரம் தூங்க விடுறீங்களாம்மா? என்னதாம்மா வேலை பார்க்கணும்? அட கடையில போய் தேங்காய் வாங்கிட்டு வா, சட்னி அரைக்கணுமாக்கு. ஏம்மா ஞாயிற்றுக்கிழமை ஆனாதான் உங்களுக்கு தேங்காய் வாங்கணும் மாங்காய் வாங்கணும் எழுப்பிட்டு இருப்பீங்களாம்மா? நீங்களே நைட்டு சொல்லியிருந்தீங்கன்னா வாங்கிட்டு வந்திருப்பல்ல. ஏடா வாய் ரொம்ப நீளுதே, மரியாதை எந்திரிச்சு வந்துராக்கோ, இல்ல செருப்பு எடுத்துட்டு வருவேன். ஆமா, ஒரு மனுஷன் எகுத்து கேள்வி கேட்டானா செருப்பால அடிச்சு சாவடிச்சிருங்க. பெரிய வச்சு பேசாம எந்திரிச்சு மரியாதை வந்துராக்கோ, இல்ல என்ன வேணும்னு எனக்கே தெரியாது. காலத்து பிள்ளைங்க வாய் என்ன வாய் பேசுதுங்க. இப்படி ஒரு அம்மா இருந்தா பிள்ளைங்க எல்லா காலத்துலயும் வாய் பேசிட்டு தான் இருக்கும். என்னடா எந்திரிச்சிட்டேன் எந்திரிச்சிட்டேன். ச்சே, நமக்கு என்னைக்குதான் இந்த வேலை ஓயுமோ தெரியல, எப்ப பாரு வேலையாவே இருக்கு.
ஏடி muppatha, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை என்ன சமைக்கலாம்னு இருக்கிற?
என்ன கேட்டீங்க மாமா?
ஐயோ கோவத்துல இருக்கிறவளையே. இல்ல ஞாயிற்றுக்கிழமை என்ன சமைக்கலாம்னு இருக்கிறேன்னு கேட்ட.
அரளி கொட்டை எடுத்துட்டு வந்து அரைச்சு கோலம் வைக்கலாம்னு இருக்கிறேன்.
அரளிக்கோட்டையா? அது நல்லாவே வைக்க மாட்டியாடி நீ.
மாமா இந்த கிண்டலெல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா டென்ஷன் ஆயிடுவேன் நானே.
எதுக்கு இப்ப கோவத்துல இருக்கிற நீ?
காலையில தூங்கி எந்திரிச்சதுல இருந்து பம்பர் மாட்ட வேலை பார்த்துட்டு இருக்கிறேன். மணி 10ஆவது இப்ப தூங்கி எந்திரிச்சு வந்து சாவகாசமா கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க நீங்க. ஒரு கடைக்கு போற கால் இல்ல. அந்த சஞ்சு பையில போய் இவ்வளவு நேரம் எழுப்பி எழுப்பி எழுப்பிட்டு வந்திருக்கிறேன். 10 மணி ஆச்சு, ஞாயிற்றுக்கிழமை தூங்கணுங்கிறான். நீங்க இப்பதான் தூங்கி எந்திரிச்சு வந்திருக்கீங்க. என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க உங்க மனசுல? இந்த வீட்ல நான் ஒருத்தி தான் வேலை பார்க்கணுமா? ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு நீ கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கீங்களா?
என்னடி இப்படி எல்லாம் பேசுற?
இப்படி எல்லாம் பேசாம என்னை பேச வைக்கிறீங்களா நீங்க?
muppatha, நீ என்ன வேணாலும் செய்டி, பிரச்சனையே இல்ல, நான் பேசாம போய் உட்காந்துக்கிறேன்.
ஆமா ஆமா, இப்படிதான் சொல்லுவீங்க. அப்புறம் செஞ்சு கொடுத்தோம்னா ஆயிரத்துக்கு குறை சொல்ல வேண்டியது.
இல்லாத்தா நீ என்ன வேணாலும் செய், நான் சாப்பிட்டுக்கிறேன்.
இவ்வளவு நேரம் பேசினாதான் போகுதுங்க. இந்தாங்க மாமா.
ஏடி அதுக்குள்ள சமைச்சிட்டியா? என்ன செஞ்சிருக்கிற?
உப்புமா.
உப்புமாவா? ஏ உப்புமாவில எப்படி திங்க முடியும்? ஞாயிற்றுக்கிழமை எதுவுமே உப்புமா செஞ்சு போடுறியா? உனக்கு மனசாட்சி இருக்குதா என்னடி?
மாமா அடிப்படையில் நீங்க தான் சொல்லிட்டு வந்தீங்க என்ன வேணாலும் செய்யுன்னு. இப்ப செஞ்சு வந்து கொடுத்தா என்ன கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க?
ஏ அதுக்கு ஞாயிற்றுக்கிழமை எதுவும் உப்புமா கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா எப்படி திங்க முடியும்?
அதுக்கு என்ன பண்றது? உங்க பிள்ளைய போய் தேங்காய் வாங்கிட்டு வர சொன்னேன், இன்னும் பெட் விட்டு எந்திரிச்சு வரல. சட்னி அரைக்க வேண்டாமா? மணி 10ஆவது, உங்களுக்கு பசி வேற தாங்க மாட்டீங்க. அதுக்கு தான் இருக்கிறத போட்டு செஞ்சு எடுத்துட்டு வந்தேன். வேணும்னா தின்னுங்க, இல்லைன்னா ஃப்ரிட்ஜ்ல கொண்டு போய் வச்சிடறேன், நைட் சாப்பிட்டுக்குவீங்களாமா?
வேணாம் பஞ்சு, உஷாராயிக்கோடா. இதை திங்காம கொடுத்தோம் இவ ஃப்ரிட்ஜில் வச்சு நைட்டு கொடுத்துருவா. சுட சுட சாப்பிட்டாலே கேவலமாக தான் இருக்கும். ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும்? பெசாட்டில் உள்ள தள்ளிட வேண்டிதான்.
அட என்ன ஏதாவது சொல்லுங்க.
நீ எது செஞ்சாலும் தேன் அமிர்த மாதிரி இருக்கும். நான் சாப்பிட்டுக்கிறேன், நீ போய் வேலையை பாரு.
ரொம்ப நல்லது. காலங்காத்தால இருந்துச்சு இந்த மாதிரி கத்துனாதான் எல்லாரும் வழிக்கு வராங்க. அம்மா அம்மா, என்ன சொல்லு? அருணே வருவாமா, வந்தா உட்கார சொல்லுங்கம்மா, நான் பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேன். எந்த அருணே? பக்கத்து வீட்ல இருக்கானே அவனா? ஆமாம்மா, விளையாட கூட்டிட்டு போறேனா. ஏடா அவன் கூட சேர கூடாதுன்னு எத்தனை டைம் சொல்றது? அவனும் ஒரு ஆளும். அவன் முடியாட வச்சிருக்கான், முடி வெட்ட மாட்டேங்கிறான், பல்லு தேய்க்க மாட்டேங்கிறான். இவன்லாம் உனக்கு ஒரு ஃப்ரெண்டு. ஏன் இப்படி திட்டுறீங்க? டேய், நீயும் உங்க அப்பன மாதிரியே தான் இருப்பியா? ஒரு நல்ல பசங்களோட பழக்க வழக்கம்லாம் வைக்க மாட்டியா? அவன் முழியும் அவனும் வரட்டு வீட்டு பக்கம் பேசிக்கிறேன் நானே. மா ப்ளீஸ் மா, என் ஃப்ரெண்டு முன்னாடி அவமானப்படுத்தாதீங்கம்மா. என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்தானா தயவுசெய்து பேசாம உட்கார வைங்கம்மா. சரி சரி, சீக்கிரமா பாத்ரூம் போயிட்டு வந்துடணும். இல்ல அவனை இந்த அம்மா முடிச்சு கட்டிரும். சஞ்சய் சஞ்சய். யாரு? அருணா, வாப்பா வா. ஆண்டி சஞ்சய் இல்லைங்களா ஆண்டி? அவன் வெளிய போயிருக்கான்ப்பா, சாயங்காலம் தான் வீட்டுக்கே வருவானே. ச்சே, என் ஃப்ரெண்டு கிட்ட எப்படிலாம் போய் பேசுறாங்க. அவங்க கூட விளையாட போலாம்னு நினைச்சனே, இன்னைக்கு முடிஞ்சதே கதை. இல்ல ஆண்டி, அவன் என்ன வீட்டுக்கு வர சொன்னானே. ஐயோ, அவன் அவங்க அப்பாவோட வெளிய போயிருக்கானேப்பா, ஒண்ணுமே சொல்லிட்டு போல. நீ வேணா வந்து உட்காரு, நான் ஆசிட் கலக்கி எடுத்துட்டு வரேன். என்னது ஆசிடா? ஐயோ சாரிப்பா, அல்வான்னு சொல்றதுக்கு வாயில ஆசிட்னு வந்துருச்சு. உட்காருப்பா, நான் போய் அல்வா எடுத்துட்டு வரேன். வேண்டாம் ஆண்டி, எனக்கு ஒண்ணுமே வேண்டாம். சஞ்சய் வந்தா சொல்லிருங்க, நான் கிளம்புறேன். இன்னும் கொஞ்ச நேரம் நின்னுட்டு இருந்தா ஆசிட் தான் கலக்கி எடுத்துட்டு வந்திருப்பேன். ஏற்கனவே வீட்டுக்குள்ள எந்த வேலையும் செய்யறது இல்ல, இதுல போய் விளையாட போறாரா விளையாட. ச்சே, இப்படி பண்ணிட்டாங்களே இந்த அம்மா, ஏன் தான் இப்படி பண்றாங்களோ. ஹலோ, ஆமா ஆமா, நான் சொன்னா எங்க கேக்குறாங்க.
ஏ muppatha, ஏ muppatha,
என்ன சொல்லுங்க, உங்களுக்கு எது வேணுமோ எல்லாமே கிச்சன்ல இருக்க போய் எடுத்து சாப்பிடுங்க. உயிரை வாங்கிட்டு இருக்கீங்க. சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, அது பக்கத்துல சும்மா டிஸ்டர்ப் பண்ணிருக்காங்க. சொல்லுங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
ஏ muppatha.
என்னதான் மாமா உங்களுக்கு பிரச்சனை? எல்லாம் அடுப்புல தூக்கி வச்சுட்டு சாப்பிட்டு போய் படுக்க வேண்டியதானே, உட்கார்ந்துட்டே உயிரை வாங்கிட்டு இருக்கீங்க.
ஏடி போன்ல யாருடி என்னை பார்த்து எரிஞ்செரிஞ்சு விழுகிற? போன்ல மட்டும் சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்கிற.
உங்க மூஞ்சியை பார்த்தா சிரிச்சு பேசணும்னு தோணலைங்க மாமா.
அப்ப போன்ல யாருடி அவ கூட மட்டும் சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்கிற?
என்ன மாமா உங்களுக்கு பிரச்சனை? அந்த அக்கா என்கிட்ட ஆறுதலா அன்பா பேசுவாங்க, அதை சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்கிறேன். நீங்க என்னைக்காவது இப்படி பேசிட்டு இருக்கீங்களா? எப்ப பாரு டீயை கொண்டா, காப்பியை கொண்டா, சோத்த கொண்டா தான் கேக்குறீங்க. நீ சாப்பிட்டியா, உனக்கு என்ன வேணும், நான் டீ போட்டு தரவா என்னைக்காவது கேட்டுருக்கீங்களா? கேட்கல தானே, கிளம்புங்க.
ச்சே, சாதாரணமா தானே பேசிக்கிட்டு இருந்தா இப்படி கொந்தளிக்கிறா.
நிம்மதி ஒரு போன் கூட பேச விட மாட்டேங்கிறாங்க வீட்டுக்குள்ள.
அக்கா சாரிக்கா, எங்க வீட்டுக்காரக்கா சும்மா நொய் நொயின்னு பேசிட்டு இருந்தாருக்கா, அதாக்கா.
என்னடா புட்டு சோகமா வர?
வர்ற கோவத்துக்கு என்னால ஒண்ணும் பேச முடியலப்பா, நீங்க அப்பாவா போயிட்டீங்க.
கோவமா? உனக்கு என் மேலதான் கோவமா? உங்க அம்மா ஏற்கனவே நீ போட்டு திடுதுன்னு திட்டிட்டு இருக்கிறா. இப்போ உனக்கு என்னடா கோவம்? நான் என்னடா பண்ண?
ஏப்பா உனக்கு கல்யாணம் பண்ணிக்க நல்ல பொண்ணே கிடைக்கலையாப்பா, இந்த அம்மா தான் கிடைச்சிச்சா? இதை போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்து எதுக்கு போய் என் உயிரை வாங்கிட்டு இருக்கிற?
நல்லது ராமவனே, ரொம்ப நல்லது. தொட்ட தொண்ணூறுக்கும் உங்க அம்மா ஒரு பக்கம் திட்டிட்டு இருக்கிறா, இப்ப நீ திட்ட வந்துரு.
நீங்களே கேளுங்கப்பா, ஞாயிற்றுக்கிழமை ஃப்ரெண்டுங்களோட நிம்மதியா தூங்க முடியல. சரி ஃப்ரெண்டுங்களோட போய் விளையாடலாம்னு பார்த்தோம்னா அதுக்கு இவங்க ஏதாவது ஒண்ணு பண்ணி வச்சிடறாங்க. இந்த அம்மா நமக்கு தேவையாப்பா? பேசாம கொண்டு போய் நீ ஹாஸ்டல்ல சேர்த்துருங்கப்பா.
டேய், என்னையவே கொண்டு போய் யாராவது ஹாஸ்டல்ல சேர்த்துக்கிட்டு நல்லா இருக்கும்னு தோணுதுடா. அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க உங்க அம்மா.
அங்க என்ன சத்தம்?
இல்லம்மா, சஞ்சுக்கு ஏதோ டவுட்டா, அதை கிளியர் பண்ணிக்கிட்டு இருக்க.
வீணா போனவன் ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டு இருப்பான், அவன்கிட்ட பேசி டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, போய் தூங்குங்க.